நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது சம்பள குழு சார்ந்து வெளியான Good News. எட்டாவது ஊதியக்குழு அமைப்பது பற்றி அரசு மத்திய அரசு வந்து ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் எட்டாவது ஊதியக்குழு எப்பொழுது நடைமுறைக்கு வரும், எட்டாவது ஊதியக்குழுவின் அடிப்படையில் வந்து எவ்வளவு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து நிர்ணயம் செய்யப்படும், அதன் அடிப்படையில் வந்து அரசு ஊழியர்களுடைய சம்பளம் மற்றும் ஓய்வூதியர்களுடைய பென்ஷன் தொகை உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதா, எவ்வாறு இது கணக்கீடு செய்யப்படுகிறது என்ற அதிக எதிர்பார்ப்பில் உள்ளனர். அது பற்றிய தகவல் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த எட்டாவது ஊதியக்குழு அமைப்பது பற்றி புதிய தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எட்டாவது ஊதியக்குழுவை அமைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்தார். ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் இரண்டு உறுப்பினர்கள் விரைவில் நியமிக்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ஏழாவது சம்பள கமிஷன் இரண்டாயிரத்தி பதினாறில் நிறுவப்பட்டது மற்றும் அதன் பதவிக்காலம் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முடிவடையும். ஒரு வருடத்திற்கு முன்னதாக இந்த செயல்குழு செயல்முறையை தொடங்கினால் ஏழாவது ஊதியக்குழு முடிவதற்குள் பரிந்துரைகளை பெறுவதற்கும் மறுபரிசீலனை செய்வதற்கும் போதுமான நேரம் கிடைக்கும் என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். மத்திய அரசு தனது ஊழியர்களின் சம்பள கட்டமைப்பை மாற்றியமைக்கவும் ஓய்வூதிய பலன்களை தீர்மானிக்கவும் ஒரு ஊதிய குழுவை அமைக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஏழு ஊதிய குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளன. ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் இரண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி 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 மோடி அரசால் அமல்படுத்தப்பட்டது. நான்காவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது ஊதிய குழுக்கள் பத்து ஆண்டு கால அவகாசத்தையும் கொண்டிருந்தன. அரசு அதிகாரிகளுக்கு பதினான்கு சதவீதம் சம்பள உயர்வு வழங்க வேண்டும் என பரிந்துரை செய்யப்பட்டன. மத்திய அரசின் அனைத்து ஊழியர்களுக்கான ஊதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான பணப்பலன்களை நிர்ணயம் செய்வதற்கான எட்டாவது ஊதிய குழுவை அமைக்க பிரதமர் நரேந்திர மோடி ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். டெல்லியில் உள்ள தேசிய ஊடக மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போது மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மத்திய அரசின் அனைத்து ஊழியர்களுக்கும் எட்டாவது ஊதிய குழுவை அமைக்க பிரதமர் நரேந்திர மோடி ஒப்புதல் அளித்துள்ளார் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஏழு ஊதிய குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினாறில் அமைக்கப்பட்ட ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரை பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைவடைகிறது என்றும், இதனால் எட்டாவது ஊதிய குழுவின் செயல்பாடுகளை தொடங்குவதற்காகவும் அது முடிவடைவதற்கு முன்பு பரிந்துரைகளை பெறுவதும் மறுபரிசீலனை செய்யவும் போதுமான நேரத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கை தொடங்கியுள்ளது என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். மேலும் ஆந்திராவில் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள இஸ்ரோவில் சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையம் மூன்றாவது ஏவுக ஏவுதளத்தை அமைப்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.